இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இருக்குது. உணவில் வந்துட்டு அயோடின் சத்து குறைபாடு, மன அழுத்தம், மரபியல் குறைபாடுகள், இந்த மாதிரி காரணங்களால நம்மளுக்கு தைராய்டு பிரச்சனை வருது. தைராய்டு நோயாளிகள் ரெகுலராக ஒரு முறையான உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே அவசியம். தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க என்னென்ன உணவுகளை கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பால். நம்ம உடம்புல தைராய்டு சுரப்பி சீராக வேலை செய்யறதுக்கு அயோடின் சத்து ரொம்பவுமே அவசியம். அதனால ரெகுலராக ஒரு கப் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் குடிக்கிறதுனால தேவையான அயோடின் சத்துக்களை பெற முடியும். ரெண்டாவது கொழு குறைந்த கொழுப்பு இருக்கிற தயிர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் அயோடின் இருக்குது, கொழுப்பு வந்து கம்மியாக இருக்குது. அதனால தினசரி உணவில் நம்ம குறைந்த கொழுப்புள்ள தயிரை சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இறைச்சி. தைராய்டு ஏற்படுறதுக்கு மெயினாக சொல்கிறது இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா துத்தநாக சத்து குறைபாடுன்னு சொல்கிறாங்க. இந்த துத்தநாக சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கறி அப்புறம் மாட்டிறைச்சியில் அதிகமாக இருக்குது. அப்போ வந்துட்டு நம்ம அதை சமைக்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அயோடின் உப்பை யூஸ் பண்ணி நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணி நம்ம சாப்பிடலாம். இதனால நம்மளுக்கு துத்தநாக சத்து குறைபாடு சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா முட்டை. ஒரு முட்டையில பதினாறு சதவீதம் அயோடினும் செலினியமும் இருபது சதவீதம் செலினியமும் இருக்கு. இந்த முட்டையை வந்துட்டு நம்ம ரெகுலராக உணவுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுல இருந்து நம்மளுக்கு தேவையான அளவு அயோடின் கிடைக்கிறதுனால இந்த தைராய்டு ப்ராப்ளம் வந்து இருக்கிறவங்க முட்டையை சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தானியங்கள். தானியங்கள்னா தானியங்கள்ல ஓட்ஸ், பார்லி, அப்புறம் வந்துட்டு ப்ரௌன் அரிசி, இதுல எல்லாம் விட்டமின் பி இருக்கு மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அது உடம்புல இருக்கிற மெட்டபாலிசத்தை ஜாஸ்தி பண்ணி தைராய்டு சுரப்பியை சீராக்க உதவி செய்யுது. தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க கம்பல்சரி ஃபாஸ்ட் ஃபுட், பதப்படுத்தப்பட்ட பேக்கரி ஐட்டம்ஸ், சோளம், ஆளி விதை, சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு, இந்த மாதிரி சல்ஃபர் நிறைந்த உணவுகள், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், ப்ராக்கோலி, இந்த மாதிரி அயோடின் சத்துக்களை இந்த காய்கறிகள் வந்து பார்த்தீங்கன்னா அயோடின் சத்துக்களை உறிஞ்சிடும். ஸோ தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த உணவு வகைகளை தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.